ஏ டாமி, இந்த உனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
ராணியக்கா.
வா சின்னவனே, என்ன வரும்போது முகம்லாம் மாறி போயிருக்கு, கோவமா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன சின்னவனே?
ஆமா, நான் கோமா தான் இருக்கேன். எனக்கு வர கோபத்துக்கு என்ன பண்ணுவேனே தெரியல. கூடி சீக்கிரம் நான் கோமாக்கு போனாலும் போகும் போல இருக்கு.
ஏன் அப்படி சொல்லுத?
எல்லாம் என் மாமியார் கேள்வி பண்ண வேலைக்கா? என் வீட்டுக்கு எதிரே இடம் வாங்கி வீடு கட்டி எனக்கு குடி வந்துருச்சு. என் உசுறு எடுக்கிறதுக்குனே என் வீட்டுக்கு எதிரில் வந்ததுக்கு.
என்னது, அப்ப அந்த இடத்த வாங்கினது நீங்க தானா? பாத்தியா, சொல்லவே இல்ல. நைஸா உன் மாமியார் வச்சு அந்த இடத்த வளைச்சு போட்டுட்டல.
கேக்கோ, நீ வேற சும்மா இருக்கா. அதுக்கப்புறம் என் வாயில ஏதாச்சும் வந்துரு போது சொல்லிவிட்டேன். அந்த இடத்த ஒண்ணும் நாங்க வாங்கல, என் மாமியார் கேள்வி தான் வாங்கி போட்டிருக்கேன்.
யார் யார் வாங்கினா என்ன, எல்லாம் ஒண்ணு தரே. நான் அப்படி சொன்னேன், நீ இப்படி மாத்தி சொல்ற. ஆக மொத்தத்துல உன் மாமியார் வாங்கி போட்டாளா, நாளை பின்ன அந்த கிழவி மண்டை போட்டாளா, அந்த சொத்து பூரா உங்களுக்கு தானே சொந்தமாக போகுது.
ஆமா, இருக்கிற சொத்தெல்லாம் அழிக்காம இருந்தாலே போதும். நீ வேற சும்மா இருக்கா. அந்த கேள்வி இடம் வாங்கினது எதுக்காக தெரியுமா? எங்களை அழிக்கணுன்றதுக்காண்டி, எங்களை எங்க குடும்பத்தை அழிக்கணுன்றதுக்காண்டி மட்டும் இந்த ஊருக்காக வரல, உங்க குடும்பத்தையும் அழிக்கணுன்றதுக்காண்டி தான் சேர்த்து இந்த ஊருக்கு வந்திருக்கு.
என்ன சின்னப்படி சொல்ற, ஒண்ணும் புரியலையே. எங்க குடும்பத்தை அழிக்கிறதுக்கு நாங்க என்ன பாவத்தை பண்ணா?
ஆமாக்கா, நான் நெசந்தான் சொல்லுறேன்.
ராணியக்கா, பாட்டி வசதி.
அப்படியோ நாலு முடிக்கோ, நீ வந்துட்டியா நல்லதா போச்சு. வா வா, உன்கிட்ட சேர்த்துதான் ஒரு விஷயத்த சொல்லணும்.
என்ன சிறுவனே சொல்லு.
இங்க யாருங்கக்கா, இனி மட்டும் நீங்க ரெண்டு பேரும் உஷாரா இருக்கணும்னு சொல்லிவிட்டேன். ஏன்னா ஊருக்குள்ள ஒரு ஆமை ஒண்ணு பூந்து பிடிச்சி அதுகிட்ட பேசுற ஆளுங்க அத்தனை பேர் குடும்பம் நாசமா போயிடும். அதுக்காக தான் சொல்லுறேன். என் மாமியார் கேள்வி உங்க மாமியாரோட பேசிக்கிட்டு தெரியுது. என் மாமியார் கேள்வியை பத்தி உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கே தெரியும்ல அது யாரு எவ்வளவு பெரிய மோசமான பொம்பளைன்னு. உங்க மாமியார் கூட சேர்ந்துக்கிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிறத நானும் எங்க ஆச்சியும் ரெண்டு கண்ணால பார்த்து பாத்துக்கங்க. அதுக்காக தான் சொல்லுறேன். என் மாமியார் மட்டும் ஏதாவது மாத்திக்கிட்டு ஏடாகூடமா பேசி உங்க மாமியார் மனசுல மாத்தி அதுக்கப்புறம் உங்க குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிடுவா. அதுக்காக தான் முன்னெச்சரிக்கையா உங்ககிட்ட சொல்லலான்னு வந்திருக்கேன்.
ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதாட்டி. உன் மாமியார் கேள்விதியா செத்த மாதிரி நடிச்சு ஊரையே ஏமாத்தின சரியான மோசமான பொம்பளையாச்சே. நாங்க தான் அதை நேரடி வந்து பார்த்தோம்ல. அது மட்டுமா, வாய் வயிமா இருக்கிற புள்ளைன்னு கூட பார்க்காம வாழக்கூடாது, வாயை வெட்டி அனுப்பணும்னு யோசனை பண்ண தானே அவன். அதுவும் இல்லாம என் மாமியார் இப்பதான் மனசு மாறி என்னைய மருமகளை ஏத்துக்கிட்டு நல்ல விதமா நடத்திட்டு கிடக்காவோ. இதுல உன் மாமியாரோட பேச விட்டோம்னா அவ்வளோத்தியா அவங்க மறுபடியா முருங்கை மரத்துல வேதாள ஏறின கதையா பழைய மாதிரி ஆயிடுவாவோ.
அதனாலதான் முன்னாடி உங்ககிட்ட சொல்ல வரேன். இனிமேட்டாச்சும் உங்க மாமியார்கிட்ட சொல்லி என் மாமியார் கூட பேச வேண்டான்னு கண்டிச்சு வைங்க.
நீ சொல்றது சரியா. ராத்திரிக்கு சாப்பாடு உட்காரும்போது அவங்க புள்ள கிட்ட சொல்லி நான் சொல்ல வைக்க. எனக்கெல்லாம் அந்த பிரச்சனையே கிடையாது பாத்தீங்க. என் மாமியாரை நான் கண்ணை சிமிட்டா போதும், இருக்கிற இடத்த விட்டு காணாம போயிடுவாங்களா. இருந்தாலும் நீ சொன்னன்றதுக்காண்டி நாங்க உஷாரா பார்த்துருக்கோம்.
சரிக்கா.
ஏக்கா, நாளைக்கு ஸ்டெல்லா வீட்டில் கிறிஸ்மஸ்க்கு நம்மள வர சொல்லியிருந்தாவுளா? அவங்களுக்கு என்ன மாதிரி பரிசு கொடுக்குறதுன்னு ஒண்ணுமே தெரியலக்கா. நீங்க ஏதாவது யோசனை பண்ணி வச்சிருக்கீங்களா? இல்லட்டி எனக்கு ஒரே குழப்பமா கிடக்கு பத்திக்க. பூ மாதிரி வேற கூட படிக்கிற டாம் பயலுக்கு ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கி தரணும்னு சொல்லிட்டு கிடந்தா என்ன வாங்குறதுன்னு எனக்கும் புரியல.
கடைக்கு போய் பார்ப்போம், நம்ம மனசுக்கு பிடிச்சி ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுப்போம். சரிக்கா.
பாருடா, அப்புறம் கிறிஸ்மஸ்க்கு கேக்கும் பிரியாணியும் நீங்க கேட்கவே வேண்டாம், அவங்கள கொண்டாந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லிக்க.
அப்படி இல்லை ஒன்றும் இல்லை சின்ன பண்ணி, ஸ்டெல்லா எங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சவ. அதுவும் இல்லாமல் எங்கள் பசங்க அவங்க பசங்கன்னு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரே பள்ளிக்கூடத்தில் ஒரே வகுப்பு தானே படிக்குதுங்க. அதனால கிறிஸ்மஸுக்கு நாம வருஷம் வருஷம் போகிறது உண்டு இல்ல. வேணும்னா நீ வா போவா.
ஆ வேண்டாம் வேண்டாம், மரியாதை வாசல் மிதியாதன்னு சொல்லியிருக்காவோ. அவங்களுக்கு எனக்கும் அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை, என்னை கூப்பிட்டதும் இல்லை. நான் வரல, நீங்க வரைக்கும் போயிட்டு வாங்க.
வரணும்னு தோணுச்சுன்னா வா சின்ன பண்ணி.
இல்லக்கா, நீங்க வரைக்கும் போயிட்டு வாங்க. நான் இந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட சொல்லான் தான் வந்தேன். நானும் வீட்டுக்கு போறேன், சரிங்களா? நாளைக்கு வாங்க.
கேட்டி வசதி பாத்தடி, இந்த இடத்த யார் வாங்கினா யார் வாங்கினா நம்ம யோசனை பண்ணிட்டோம்ல. இந்த சின்ன பொண்ணோட மாமியார்த்தையும் வாங்கி போட்டு வீடெல்லாம் கட்டி போட்டு இப்போ நம்ம நம்மளோட குடும்ப வாழ்க்கையும் வந்து சின்ன பின்ன ஆக்கணும்னு அழைச்சிட்டு கிடக்கு பாரு. ஆமாக்கா, சரியான மோசமான பொம்பளைக்கியா, அவகிட்ட கொஞ்சம் உஷாரா கிடக்கணும். என்ன பூமாரி? ஏம்மா, நாளைக்கு கிறிஸ்மஸ்க்கு டாமுக்கு கிஃப்ட் வாங்கி தரணும்னு சொன்னல, நீங்க கூட கடைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்களே, எப்பதான் கூட்டிட்டு போவீங்க? அதை பத்தி தான் நானும் அத்தையும் பேசிட்டு இருக்கோம் பூமாரி. நாங்களே கடைக்கு போய் நல்லா இருக்கிற ஒரு கிஃப்டை பார்த்து வாங்கிட்டு வந்துடுறோம், நீ ஏன் அதை டாமுக்கு கொடுத்துரு, சரியா? சரிம்மா, நல்ல பெரிய கிஃப்டை வாங்கி விட்டாவ, அப்பதான் ஸ்கூல்ல எல்லாருக்கிட்டையும் என்னைய பத்தி பெருமையா பேசுவான். சரி நீ போ. ஏக்கா, எனக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டுனா சும்மா தான் இருக்கேன். உங்களுக்கு எந்த வேலையும் இல்லைன்னா சொல்லுங்க, நம்ம கையோட இப்போ கடைக்கு போய் ஏதாச்சும் ஒன்று பார்த்து வாங்கிட்டு வந்துருவான். சரி வா போவோம்.
ஹலோ, ஆ மச்சான், நான் தான் விக்கி பேசுறேன். ஆ ஆ நான் நல்லா இருக்கேன், வீட்டுல எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. அது வேற ஒன்றும் இல்லை மச்சான், அப்பாவை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனோம், அவசரமா ஒரு பத்தாயிரம் போல பணம் தேவைப்படுது. உன்கிட்ட இருந்தா கொஞ்சம் பார்த்து போட்டு விட, என்கிட்ட பணம் வந்த உடனே அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துறேன். அப்படியா? எப்போ போகணும்? நாளைக்கு போகணும். உன்கிட்ட இருந்தா கொஞ்சம் பார்த்து போட்டு விடுதியா? சரி, இருக்கான முயற்சி பண்ணி பார்க்க. ஆ சரி மச்சான், நான் போன வச்சிடுறேன். ஆ சரி. சம்பாரிச்சு காசு பூரா செலவாயிட்டே கிடக்கு. சீக்கிரமா இங்கிருந்து கிளம்பி போய் வேலைக்கு முதல்ல சேரணும்.
மாமா, நீங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் நானே கேட்டுதான் இருந்தேன். யார்கிட்டயே போன போட்டு பணத்தை கேட்டிருந்தீங்களா? இந்தாங்க பிடிக்க.
ஏது சரோஜா உனக்கு இவ்வளவு பணம்? நீ எதுவும் வேலைக்கு போய் கூட சம்பாதிக்கலையே. ஒருவேளை உங்க அப்பா ஏதாச்சும் கொடுத்தாரோ?
அப்பாவும் கொடுக்கல, ஆட்டுக்குட்டியும் கொடுக்கல. இந்த பணம் உங்களுக்கு சம்ம சொந்தமான பணம்யா, நீங்க சம்பாரிச்சு சேர்த்து வச்ச பணம்யா.
என்னது, நான் சேர்த்து வச்ச பணமா? நான் மறந்தாப்புல எங்கேயும் வைக்கலையே. துணி கடையில எங்கேயாச்சும் கடந்துச்சோ? அந்த மாதிரி விற்கிற பழக்கம் கூட எனக்கு கிடையாதே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. நீங்க மாசம் மாசம் சம்பாரிச்சு பணத்தை அனுப்பிட்டு இருந்தவளா, அந்த பணத்தை உங்க அக்கா உங்களுக்கே தெரியாம இந்த ஊர்ல இருக்கவங்களுக்குலாம் அஞ்சு வட்டி பத்து வட்டின்னு அநியாயத்துக்கு வட்டி கூட்டி சம்பாதிச்சிட்டு கிடக்காவோ. அந்த வட்டி பணத்தை இந்த பணம் நான் தான் அதை வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன சொல்றதா, இது புது கதையா இருக்கு? எங்க அக்கா வட்டிக்கு பணம் கொடுத்தா சொல்லிட்டு கிடக்கா?
ஆமா மாமா, நான் உண்மையதான் சொல்லுதேன். நான் எதுக்கு போய் சொல்ல போறேன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த விஷயத்தை பத்தி எனக்கு முன்னாடியே தெரியும். இந்த விஷயத்த உங்ககிட்டயோ இந்த வீட்டுல இருக்கவங்ககிட்டயோ நான் சொல்லக்கூடாதுன்னு இருக்காண்டியா உங்க அக்கா இம்பிட்டுனால என்னைய உட்கார வச்சுட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவங்க செஞ்சுட்டு கிடக்காவோ.
உங்களுக்கே தெரியும்ல அவிகள பத்தி. உட்காந்துருந்த இடத்துலயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் வேலை வாங்கிட்டு கிடப்பாவோ. ஆனா இன்னைக்கு என்னைய உட்கார வச்சுட்டு எல்லா வேலை வாங்குறாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த வட்டி குடுற தொழிலை பத்தி உங்ககிட்ட நான் சொல்லக்கூடாதுன்னு கண்டிப்பா.
இல்ல, கண்டிப்பா இது பொய்யத்தான் இருக்கும். எங்க அக்கா எனக்கு தெரியாம இப்படி ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சதா சரித்திரமே கிடையாது.
ஓஹோ, நான் போய் சொல்ல நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? சரி ஒரு நிமிஷம் அப்படியே அமைய இருங்க. அண்ணியாரே சொல்லுங்க நாத்தனாரே. எனி குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வரேலா? தண்ணி மட்டும் போதுமா இல்ல ஜூஸ் ஏதாவது சேர்த்து கொண்டு வரணுமா? தண்ணி மட்டும் போதும். நீ பாத்தீங்களாங்க? இப்ப நம்புறீங்களா? இதே உங்க பழைய அக்கா இருந்தா ஒரு வேலையும் பண்ணிருக்க மாட்டாவோ. ஆமா இல்லையானே? நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மை நம்புங்க. உங்க அக்கா இது வரைக்கும் உங்களுக்கு நல்லா ஏமாத்திட்டு இருக்காங்க. உங்க தலையில நல்லா மிளகா அரைச்சிட்டு இருக்காவோ. இதெல்லாம் நான் வந்த புதுசுலயே கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா உங்ககிட்ட சொல்றதா நீங்க ஏதாவது கோச்சுவீங்கன்னா நான் சொல்லாம கிடந்தேன். இது வரைக்கும் உங்க அப்பாவுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுக்கவே இல்லை. அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப பாத்தீங்களா? நீங்க மாசம் மாசம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அமிச்ச பணத்துல ஊரு புள்ள அஞ்சு வட்டி பத்து வட்டின்னு அநியாயத்துக்கு வட்டி விட்டு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க உங்க அக்கா. இந்த வேலை தான் முழு நேரமும் பண்ணிட்டு கிடக்காவோ. இப்பயே உங்களுக்கு நம்பிக்கை வரலனா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. கண்டிப்பா கையை கிளம்பு உங்க அக்காவை புடிச்சு காட்டுறேன், ஆதாரத்தோட நிரூபிச்சு காட்டுறேன். அப்ப நம்புவீங்களா?
சரி சரோஜா, நீ சொன்ன மாதிரியே ஆதாரத்தோட நிரூபிச்சு காட்டிடு, அப்ப நான் நம்புறேன். ஊருக்கு நான் போறதுக்குள்ள நீ ஆதாரத்தோட நிரூபிச்சு காட்டு, அதுக்கப்புறம் எங்க அக்காவை என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன். எடுத்த கவுத்தவனே எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணிட முடியாதுல, நீ ஆதாரத்தோட நிரூபிச்சு காட்டு, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
சொல்லிட்டீங்களா? நாளைக்கு நாளைக்கு ஆதாரத்தோட கொண்டு வரேன். இந்த வட்டி பணத்தை கொடுத்த பாப்பாவை எனக்கு நல்லா தெரியும் பாத்துங்க. அவங்க வீட்டுக்கு போய் நாளைக்கு அழைச்சிட்டு வந்து அவங்க வாயில உண்மை என்னன்னு சொல்ல வைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஊருக்குள்ள யார் யாரு எங்கெங்க உங்க அக்கா கொடுத்து வச்சிருக்காங்களோ கூடி சீக்கிரம் அதையும் கண்டுபிடிச்சு அந்த உண்மையை உங்ககிட்ட சொல்ல வைக்கிறேன். அப்ப நீங்க நம்புவீங்களா?
சரி நம்புறேன்.
இந்தாங்க இந்த பணத்தை வச்சுக்கிடுங்க.
இல்ல, இதை நீயே வச்சிரு, உண்மை என்னன்னு நாளைக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா வாங்கிக்கிறேன்.
அப்படியே ஒரு வழியா உண்மை என்னன்னு நம்ம புடிச்சுக்கிட்டு சொல்லியாச்சு. நாளைக்கு ஆதாரத்தோட வந்து அவங்க அக்காவுக்கு சேதாரத்தை ஏற்படுத்திட வேண்டிய. கவின் குட்டி, இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அக்காவுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா பரிசு கொடுக்க போறாரு. பா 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 பா. ஆ, ஆச்சு தோசை ஆச்சுக்கு புச்சுக்க ரவா லட்டு உனக்குலாம் இல்ல ஓடு. கேட்டி பூமாரி, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியாட்டி? நல்லா இருக்க புள்ளைய கூட அழ வைக்கிறவா? கேட்ட இது அது சொல்லிக்கிட்டு ஏன்டா அவளை அழ வச்சுட்டு வந்து தெரியல. அடி வாங்க போற பாரு. அமைதியா உட்காந்து சாப்பிடு. கேட்டி அம்மா பேட்டி. ஆமா, யார் அது கிறிஸ்மஸ் தாத்தா? ஐயோ பாட்டி, உங்களுக்கு தெரியாதா? கிறிஸ்மஸ் தாத்தா கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் அதை அப்படியே அவர் எனக்கு பரிசா தருவாரு பாத்தீங்க. நாளைக்கு கிறிஸ்மஸ்ல இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கரெக்டா குதிரை வண்டியில வந்து பைக்குள்ள இருந்து பரிசு கொண்டாந்து கொடுத்துட்டு எல்லா பிள்ளைகளும் கொடுத்துட்டு பறந்து போயிடுவாரு வானத்துல.
அப்படின்னு உனக்கு யார் சொன்னா? என் ஃப்ரெண்டு தாமத்தியா, வருஷா வருஷம் அவங்க வீட்டுல கிறிஸ்மஸ் நடக்கும்ல, அப்ப ராத்திரி அவனுக்கு இப்படிதான் அவனுக்கு வேணுன்றதுல சீட்டுல எழுதி வைப்பானா, கிறிஸ்மஸ் அதை படிச்சுட்டு அந்த பொரிச அப்படியே கொடுத்துட்டு போயிட்டு வரான். அவன் தான் சொன்னான், இன்னைக்கு நானும் இந்த வருஷம் வேண்டிட்டு இருக்கேன், எனக்கு கண்டிப்பா கிறிஸ்மஸ் தாத்தா பரிசு கொடுப்பாருன்னு தாமு சொன்னான். சரிங்க, எனக்கு தாமு டோம்னு சொல்லிட்டே தெரியல. ஏட்டி மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டியா? வாயை மூடிட்டு சும்மா இருந்து சொன்னல. அப்பா பாருங்கப்பா, அம்மா எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே கிடக்காவோ.
ராணி பேசாம அமைதியா இரு.
ஆமா, சும்மா அமைதியாரு அமைதியாரு என் வாயை அடக்கிறதுலே இருக்கே. ஏட்டி ஒழுங்கு முறையா சாப்பிட்டுட்டு பாய போட்டு உள்ள போட்டு பாடு போ. இங்க இருந்துகிட்டே தொட தொட நைய நைய பேசிக்கிட்டு நல்லா இருக்கிற புடியே கிடைக்காத. அம்மா எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க.
ராணி எதுக்கு புள்ளைய போட்டு இப்படி திட்டிட்டே கிடக்கவா?
ஏங்க, ஆட மட்டும் ஆடிதான் கிடக்கணும், பாட மட்டும் தான் பாடிட்டு கிடக்கணும். பிள்ளைய அடிச்சுதான் வளர்க்கணும். அவ ஒண்ணா சின்ன குழந்தை இல்ல, ஏழு கழுத வயசு ஆகுது, இன்னுமே என்னைக்காவது சொல்லிட்டு கிடக்கா. அவளால இருக்கிற பிள்ளையும் கெடுது.
இந்த பாரு, பேசாம அமைதியா இருந்துரு, அடிச்சு போடுவேன் பாத்துக்க.
அடே உலகா உருடா, அவ உண்மைதானே சொல்றா. இவன் எப்ப பார்த்தாலும் என்னைக்காச்சும் உளறிட்டே கிடக்காளே. வாங்க எல்லாரும் சேர்ந்து திட்டிட்டே கிடக்கீங்க, நான் ரூமுக்கே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
பூமாரி ஏம்மா, ஏமா நீங்க வேற அவளோட சேர்ந்துட்டு நீங்களும் ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டே கிடக்கீங்க. பாவம் அவ வேற அழுதுகிட்டே போறா பாருங்க.
இவன் என்ன பின்னாலே ஓடுதா? சரி அதை விடு காத்தே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னவா? டேய், சின்ன பொண்ணு மாமியார் பத்தி உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, அந்த மோசமான பொம்பளை யார் தெரியுமா? யாரு? அதே அத்தை, நம்ம ஊருக்கு இப்ப புதுசா வீடு கட்டி வந்திருக்காவளா அவகிட்டயா? என்னம்மா சொல்ற? ஆமாத்தே, அந்த பொம்பளைக்கியா ரொம்ப மோசமானவங்க பாத்தீங்க. அவகிட்ட அந்த அளவுக்கு பேச கொடுக்காதீங்க. அதனாலதான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லுதே. ஏன்னா இன்னைக்கு அந்த பொம்பளை உங்ககிட்ட வந்து பேசுந்தா சின்ன பொண்ணு பார்த்தாலுமே அதே என்கிட்ட சொல்லுதா, இந்த பாருங்க அந்த பொம்பளை ரொம்ப மோசமான வார்த்தை, அவன் சவகாசம் நமக்கு வேணாம் பாத்துங்க, நல்லா இருக்கிற குடும்பத்தை கூட சரியில்லாம பண்ணிவிடுவா. அந்த அம்மாவை பார்த்தா அப்படி எல்லாம் தெரியலையேம்மா. நாளைக்கு வேற அவங்க வீடு கொடுத்துட்டு போறாங்களாம், காலையில வர சொல்லி சொல்லிட்டு போயிருக்காவோ. அதனால நானும் அந்த செல்லதையாக்காவும் போயிட்டு விளாண்டு இருக்கோம். அத்தே அது வந்து சரி விடு, அவங்க யார் வேணா இருந்திருப்படா, எப்படி வேணா இருந்திருப்படா, நமக்கு அதுக்கு முக்கியம் இல்லை பாத்துக்க. நான் என்ன இருபத்தி நாலு மணி நேரமா அவங்களோட கொஞ்சம் விளையாடிட்டு கிடக்க போறேன். ஒரு பியாச்சிக்கு நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கு. நாளைக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறமாட்டிக்கு அந்த பொம்பளை இருக்கிற பக்கம் கூட நான் போக மாட்டேன். என் பேர பிள்ளைய பார்த்துட்டு வீட்டுல இருக்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியா போக போகுது. நான் எதுக்கு அந்த பொம்பளை கிட்ட பேச்சு வார்த்தை வச்சுக்க போறேன்னு சொல்லி பாப்பா. சரி அத்தே, சும்மா ஒரு வார்த்தைக்கு தான் சொன்னேன். சரி நீங்க சாப்பிடுங்க, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
பூமாரி இங்க பாருமா பூமாரி, அப்பா உங்கள்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இப்படி எல்லாம் கோச்சுக்கிட்டு தனியா வந்து உட்காரக்கூடாது, எல்லாரும் குடும்பமா ஒன்னா உட்காந்து தான் சாப்பிடணும்னு அப்பா உனக்கு சொல்லியிருக்கனா இல்லையா? இப்ப நீங்க வந்தது ரொம்ப தப்பு இல்லையா? தப்பா சொல்லு பாப்பா.
அப்பா நான் என்ன சொன்னாலும் அம்மா திட்டிட்டே கிடக்காங்கப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாத்துக்கீங்க. சாண்டா கிளாஸ் வந்து கிஃப்ட் கொடுப்பாங்கன்னு சொன்னதுக்கு அம்மா கொடுக்க மாட்டான்னு சொல்றாங்க.
அப்படி இல்ல ஒண்ணும் இல்ல பூமாரி, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நீ சொன்ன மாதிரி கிறிஸ்துமஸ் தாத்தா வருவாரு, கவலையே படக்கூடாது. அப்பா சொன்னா நம்பவே மாட்டியா?
நம்புவேன். என் ஃப்ரெண்டு டாம் இருக்காவளா, அந்த பையனுக்கு அப்படிதான் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தானு கிறிஸ்மஸ் தாத்தா வந்து கிஃப்ட் கொடுப்பாவளாம். அவன் தான் சொன்னா பாத்துங்க. அப்போ அவருக்கு மட்டும் தான் கொடுப்பாவளா, எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்களா என்ன?
யார் சொன்னா? ஏன் அவளுக்கு இல்லாத பரிசா? இந்த பாரு, அதெல்லாம் நிச்சயமா உனக்கு கொடுப்பாரு. உண்மை உனக்கு கொடுத்துட்டு இந்த ஊர்ல இருக்கிற மத்த பிள்ளைங்களாம் கொடுப்பாரு பாத்துக்க.
என்னங்க
வாயை மூடு.
நிஜமாவா சொல்றீங்கப்பா? அப்ப நான் ஆசைப்பட்ட மாதிரி அந்த ஸ்கூட்டர் எனக்கு வந்துருமா?
கண்டிப்பா வரும், கவலையே படக்கூடாது சரியா? அங்க ஆயாவும் தம்பி பாப்பாவும் உட்காந்துருக்காவுல, அவங்க பக்கத்துல போய் உட்காந்து சாப்பிடு. நீ இப்ப தட்டு தூக்கிக்கிட்டு ஓடி வந்துட்டா. தம்பி பையன் வளர்ந்து பெரியவனானா அவனும் இதே இதே மாதிரிதான் உன்னைய பார்த்துதான் அவன் செய்வான். நான் உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன், அக்கா என்னென்ன செய்யறோளோ அதை அப்படியே தம்பின்னு செய்வான்னு சொல்லியிருக்கல. இப்ப நீ கோச்சிக்கிட்டு தனியா வந்து சாப்பிட்டா நாளைக்கு அவனும் கோச்சிக்கிட்டு தனியா போய் சாப்பிடுவான்ல. அதனால அவன் கூட போய் உட்காந்து சாப்பிடு மக்களே, போ.
சரிப்பா. என்ன கிடைக்க அவன் சொல்றதுக்கெல்லாம் தலையாடிட்டே கிடைக்கீங்க. ஆ, கிறிஸ்மஸ் தாத்தான்னு ஒரு ஆளே கிடையாது. அது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும்ல.
குழந்தைக்கு தெரியாதுல்ல, குழந்தைங்களுக்கு எப்படி பக்குவமா சொல்லி புரிய வைக்கணுமோ அப்படி சொன்னதே புரிஞ்சுப்பாவோ. ஆ ஊ டா ஊன்னு கத்துனா அவங்க நம்ம சொல்ற பேச்சு கேட்க மாட்டாவோ. அவங்க இஷ்டத்துக்கு தான் மனசுல போட்டு நினைச்சுக்கிட்டு கஷ்டப்படுவாவோ.
இம்புட்டு வருஷமா இல்லாம இந்த வருஷம் என்னமோ கிறிஸ்மஸ் தாத்தா கிறிஸ்மஸ் தாத்தான்னு புலம்பிட்டு கிடக்கா. அந்த டாமு பையனுக்கு கிஃப்ட் வருதா இவனுக்கு கிஃப்ட் வரும்னு சொல்றா.
அதெல்லாம் ஒண்ணு இல்லை, பாத்துக்கலாம் விடு.
யாருங்க அந்த பையனுக்கு எப்படி கிஃப்ட் தருவாவோட தரமாட்டான்னு தெரியல. ஆனா இப்போ உங்க மாவுளைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தானே கிஃப்ட் மட்டும் வரலையோ அவ்வளோத்தியா என்ன பண்ணுவானே தெரிய மாட்டேங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ சும்மா குழந்தைய போட்டு மிரட்டிட்டு கிடக்காம அன்பா அக்கறையா உட்காந்து பியாசு.
ஆமா, நான் சொன்னா மட்டும் அப்படியே கேட்டுருவாளாக்கும். உங்க மாவன் உங்க பாசத்துக்கு தான் அடிமை. ம் சொன்னாவ சொன்னாவ அப்பா அவளுக்குலாம் மவங்க மேலதான் அதிக பாசம் வருமா. அது என்னமோ உண்மைதான் இருக்கு. என் பையன் தான் சமத்து பையனா இருக்கான், என் பேச்சு கேட்டு இருக்கான். உங்க பொண்ணு உங்க மாதிரி தானே கிடக்கான், உங்க மேலதான் பாசமா இருக்கா, நீங்க சொல்றதான் கேட்கா, நான் சொல்றதை மதிக்க கூட மாட்டீங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நீங்க அடிக்கிறீங்க திட்டுறீங்க, நாங்க அதை செய்ய மாட்டோம். அதனாலதான் பிள்ளைங்க எங்க மேல கொஞ்சம் பாசமா கிடக்கு. மற்றபடி அப்பா வேற அம்மா வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒண்ணுதான்னு பிள்ளைங்களுக்கு நாம தான் சொல்லி புரிய வைக்கணும் சரியா? நீ புள்ள மேல கோவப்படுத்த நிப்பாட்டு முதல்ல, தன்னால அவ மேல பாசமா இருந்து வருவா.
ம் என்னமோ பண்ணுங்க. ராத்திரி பார்க்க தானே போறேன், என்ன நடக்குதுன்னு.
என் மவளுக்காண்டி நான் என்ன வேணாலும் செய்வேன், பாப்போம்.